ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துக்கு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கல்யாண நாள் பிறந்தநாள் கொண்டாட அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். Welcome to my channel. என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். நான் என்ன கலெக்ஷன் போடுறதுன்னு உங்களுக்கு தெரியும்ப்பா. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் மழை நேற்று ரெண்டு நாள், ஒரு வாரத்தில் 2 நாள் கொஞ்சம் வெயில் அடித்த மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் மழை தூத்த ஆரம்பிச்சிருச்சு. திருநெல்வேலி மாவட்டம் உங்களுக்கு எப்படி போகுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ராமேஸ்வரம்லாம் சரியான மழை, தண்ணியில் மிதக்கு, எல்லா லாரிகள்லாம் தண்ணியில் மிதக்க நான் பார்த்தேன். எல்லாம் சேஃப்டியாக இருங்க, அதான் முக்கியம். முதல்ல வெளியில் எங்கேயும் மழை நேரம் போனால் கஷ்டம், அது வந்து தவிர்த்துக்கோங்க. சேஃப்டியாக இருங்க எல்லோரும். நான் ஃப்ரெண்ட்ஸ், நானும் கொரியர் போட்டிருந்தேன், கொஞ்சம் டாப் கலெக்ஷன் போட்டுருந்தேன், வரலை. என்னென்னு பார்த்தா மழை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துடும் நாளைக்கு வந்துடும் நினச்சிட்டே இருக்கேன். இனிமேல் நாளைக்கு போய் நான் தான் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்துட்டு டாப் கலெக்ஷன் போடுறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும், பிடிச்சிருந்தா எனக்கும் ஆர்ட்ரு கொடுங்கப்பா. கண்டிப்பாக போடுறேன். கொஞ்சம் வந்து ரொம்ப ப்ரைஸ் இல்லாமல் கம்மியான ப்ரைஸில் எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து போடுறேன், பாருங்கள். மாதிரி நான் வந்து பியூர் காட்டன் நைட்டி என்கிட்ட நிறைய இருக்குது. நான் வந்து லைவில் போடுறேன். லைவ் வந்து 3 to 4 வந்துடுங்க. கண்டிப்பாக பாருங்கள், லைவுக்கு வந்து பாருங்கப்பா, தெரியும் அப்போ தான் நான் என்ன போடுறேன்னு. பியூர் காட்டன் நைட்டி இருக்குது, எடுத்துக்கோங்க. புக்கிங் போட்டுக்கோங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். ஏன்னு சொல்கிறேன்னா, நிறைய நைட்டிகள் வந்து வெயிலுக்கும் மழைக்கும் வந்து நமக்கு வந்து இந்த பாலிஸ்டரு பாலி காட்டன் அப்படிலாம் போட்டால் பெண்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். அதனால தான் நான் பியூர் காட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஜஸ்ட்டு 250 ரூபா தான் காட்டன் நைட்டி ஃபுல்லாமே. பாருங்கள், கலெக்ஷன் பிடிச்சிருந்தா எனக்கும் ஆர்டர் கொடுங்க, புக்கிங் போடுங்க. ஓகேவா? நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க. நான் வந்து உங்களுக்கு ஸ்கேனர் அனுப்புவேன். அதில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புனீங்கன்னா, கரெக்டான அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா நான் வந்து கொரியர் போட்டு விட்ருவேன். ஓகேவா? கொரியர் பீஸ் வந்து ஜஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்தாலும் சரி, 3 பீஸ் எடுத்தாலும் சரி 50 ரூபா. கண்டிப்பாக எனக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். பர்தா கலெக்ஷன் இருக்குது. பர்தா கலெக்ஷன் வந்து 700 ரூபா பர்தா வச்சுருக்கேன். கைக்கு மட்டும் கல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. XXL XXL வரை இருக்குது. எம் இல்லை, XL, XXL, 3XL இவ்வளோ இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும். கொஞ்சம் பர்தா வந்து ரப்யூஸ்க்காக நான் வந்து ஷார்ட்டில் கூட போட்டிருக்கேன் பாருங்கள். அது வந்து நல்லா இருக்குது. ரப்யூஸுக்கு வந்து நம்ம காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 500 ரூபாய் தான். நம்ம எவ்வளவோ விலை கூடின பர்தா எடுத்து கொடுத்தாலும் பிள்ளைகள் ஸ்கூலு பசங்க, காலேஜ் பசங்க வெளியே போயிட்டு வரனால வம்பாக தான் ஆக்குவாங்க. நீங்கள் இதை ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள். 2-3 எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும். நல்லாயிருக்கும். எடுத்து பாருங்கள் ஒரு வாட்டி. நான் அதுதான் வீட்டுக்கு ரெண்டெண்ணம் ரப்யூஸ்க்காக எடுத்து வச்சுருக்கேன். உண்மையிலே நல்லாயிருக்கு. நம்பி வாங்குங்க. ஜஸ்ட்டு 500 ரூபா. சால் கலெக்ஷன் இருக்குது, பிளெயின் சாலும் இருக்குது. அது வந்து ஜஸ்ட்டு 100 ரூபா ஒரு ஷால் வந்து நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன் லைவில் பாருங்கள். இது வந்து கல் ஒர்க்கு சால், லைட் பிஸ்தா கலர், லைட் நான் இப்போ போட்டிருக்கிறதோட இது லைட், அது ரெண்டும் ஒன்று போல் இருக்கும். ஆனால் இது லைட் பிங்க் கலர். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஜஸ்ட்டு 200 ரூபா தான் சாலு. அதுதான் நானும் கட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த சால் தான் நான் இப்போ வச்சுருக்க சால் தான் நான் கட்டியிருக்கேன். பிடிச்சதுன்னா ஜஸ்ட் 200 ரூபா. க்ரீன் ஷர்ட் எடுத்துக்கோங்க. இதுலேயும் கலர் இருக்குது. ஓகேவா? பாருங்கள், இது பிளெயின் சாலு, ஜஸ்ட்டு 100 ரூபா தான். நிறைய காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்கள்லாம் இப்போ ஃபர்தா போட்டு இதுதான் கட்டுறாங்க. பாருங்கள், கலர் பாருங்கள். நான் இதில் ஒரு டார்க் கலர் எடுத்து வச்சுருக்கேன். இது லைட் கலர். பிடிச்சதுன்னா க்ரீன் ஷர்ட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? சால் கலெக்ஷன் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? அப்புறமா டாப் கலெக்ஷன் இருக்குது. டாப் கலெக்ஷன் நான் வந்து காமிச்சேன் லைவில். உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து நான் லைவில் காமிக்கிறேன். டாப் கலெக்ஷன்லாம் பிடிக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு புக்கிங் போடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்திருக்கு பாருங்கள். ஓகேவா? பியூர் காட்டன் நைட்டி வந்திருக்கு. எனக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள், அக்காவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களே நம்பி தான் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக எனக்கும் என்னையும் நம்பி புக்கிங் தாங்க. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். மழை நல்ல மழை எல்லா இடமும், எல்லோரும் சேஃப்டியாக இருங்க. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் பாய்.